Hello guys, welcome to வலைத்தள வைரல்கள். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஜோடி எவ்வளோக்கு எவ்வளோ ஈஸியாக ஒன்று சேருதோ அதே அளவுக்கு பிரியவும் செய்யுது. ரொம்ப ஈஸியாக டைவர்ஸே கொடுத்துட்றாங்க. அதாவது என்ன மாதிரி காரணத்துக்கு கொடுக்கணுன்றதெல்லாம் கிடையாது. ஒரு விஷயம் பிடிக்கலையா டக்குன்னு வரமுறையே எல்லாமே வந்து டைவர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் கொடுத்துக்கிட்டு பிரிஞ்சு போயிடுறாங்க. ஸோ அந்த ரிலேஷன்ஷிப்க்கு ஒரு அர்த்தமே இல்லாமல் போயிடுது. அந்த மாதிரி ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்கு. என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஹனிமூனுக்கு வந்துட்டு கோவாக்கு கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு அயோத்தியாவுக்கு கூட்டிகிட்டு போனேன்றதுக்காக ஒரு இளம் பெண் வந்து தன்னுடைய கணவருக்கு வந்து Divorce நோட்டீஸ் அமைச்சிருக்காங்க. என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இளம் பெண் போபாலை சேர்ந்தவங்க. இவங்களுக்கு கல்யாணம் ஆகி 5 மாதம் தான் ஆகுது. ஸோ நியூலி மேரிட் கப்பல் இல்லையா, ஸோ ஹனிமூன் பிளான்ஸ் எல்லாம் இருக்கும். ஹனிமூனுக்கு எங்கே போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணப்போ எல்லாரும் சொல்லியிருக்காங்க, ஓகே ஃபாரின் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாரும் லைக் நான் பொண்ணு சைடில் சொல்கிறேன். ஸோ சுவிட்சர்லாந்து போகலாம், அந்த மாதிரி கூலஸ்ட் பிளேசஸ்க்கு வந்து போய் நம்ம வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு சொன்னதுக்கு நம்ம ஹஸ்பண்ட் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இல்லைம்மா அவ்வளோ தூரம் போகிறது வந்துட்டு தப்பு கிடையாது, ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம், நம்ம நல்லா தான் சம்பாதிக்கிறோம், we can go. ஆனால் டக்குன்னு அம்மா அப்பாவுக்கு ஏதாவது ஆச்சுன்னா அங்கே வந்து ஓடி வர முடியாது, போதாத குறைக்கு அவங்களுக்கு உடம்பு சரியில்லை, நம்ம என்ன பண்ணலாம், இந்தியாக்குள்ளேயே நம்ம வந்து பார்த்துக்கலாம், பக்கத்தில் கோவா இருக்குது, ஏன் சவுத்தில் பார்த்துட்டிங்கன்னா ஊட்டி இருக்குது, கொடைக்கானல் இருக்குது, கேரளா இருக்குது, இந்த மாதிரி பிளேசஸ்லாம் நம்ம போகலாம், கூர்க் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் அவங்களும் சரிங்க நம்ம அங்கேயே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் அங்கே தான் ஒரு ட்விஸ்ட்டாக இருக்குது. இப்போ இவ்வளோ தூரம் பிளான் பண்ணி நம்ம இங்கெல்லாம் போகலாம் அப்படின்னு சொன்னவர் ஒரு நாளுக்கு முன்னாடியே பிளானை மாற்றிட்டார். அதாவது நாளைக்கு வந்து இவங்க வந்து ஊட்டியோ கொடைக்கானல் போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்றைக்கி வந்து இவர் பிளானை மாற்றிட்டார், அதுவும் இவங்கள்ட்ட கேட்காமையே. அது என்ன பிளான் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இப்போ ராமர் கோயில் கும்பாபிஷேகம் அயோத்தியாவில் நடக்குது இல்லையா, ஸோ அது வந்து நடக்கிறதுக்கு முன்னாடியே இவங்க அம்மா இருக்காங்களா, அதாவது இந்த பெண்ணுடைய மாமியார், இவங்க வந்து புனித யாத்திரை போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டிருக்காங்க போல இருக்கு. ஸோ மாப்பிள்ளை என்ன பண்ணிட்டாரு, அம்மா இந்த மாதிரி ஆசைப்படுறாங்க, நம்ம என்ன பண்ணுவோம் அங்கே போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு Honeymoon-ஐ அயோத்தியாவுக்கும் வாரணாசிக்கும் இவர் வந்துட்டு பிளானை வந்து சேஞ்ச் பண்ணிட்டார். இவங்களுக்கு செம்ம கடுப்பு, நம்ம எங்கே கேட்டோம், சரின்னு ஆல்டர்னேட்டிவ் ஒன்று சொன்னான், ஆனால் நம்மளையே கேட்காம இந்த மாதிரி பிளான் போட்டானே, அது எப்படி என்ன கேட்காம நீங்கள் பிளான் போடுவீங்கன்னு சொல்லிட்டு இவங்க மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு அந்த கோவத்தோடய இவங்களோட அயோத்தியா அண்ட் வாரணாசிக்கும் போயிட்டு வந்துட்டு இவர்கிட்ட வந்து Divorce நோட்டீஸை வந்து அனுப்பிச்சிட்டாங்க. திரும்பி வந்ததுக்கப்புறம் என்ன கேட்காம எனக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காம உங்கள் அம்மா அப்பாவுக்கு நீ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குற, நான் ஆசைப்பட்டது நீ நிறைவேற்றாம உங்கள் அம்மா அப்பாவோடது வந்து நீ வந்து பண்ணுற, அப்போ அப்படிப்பட்ட ஹஸ்பண்ட் வந்து எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி Divorce நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே அவங்க வந்து வாக்கு மூலமாக கொடுத்துருக்காங்க. அவங்க கிட்ட கேட்டதுக்கு ஏன் Divorce கொடுக்குறீங்க, இப்போ தானே 5 மாதம் தானே ஆகுது அப்படின்னு சொன்னதுக்கு, எனக்கான விஷயத்தை வந்து அவன் பண்ணலைன்றப்போ எனக்கு எதுக்கு, ஸோ இதனால தான் நான் அவனுக்கு வந்து Divorce நோட்டீஸ் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிளாக முடிச்சிட்டாங்க. இப்போ இதுதான் வந்து சமீப காலமாக வந்து இணையதளத்தில் கிசுகிசுக்கப்படுது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா வந்துட்டு ஜஸ்ட் மேரிட் அதுக்குள்ளே டைவர்ஸா அப்படின்னு சொல்லிட்டு ஏன் இப்போ இருக்கிற எங்க ஜென்ரேஷன்ஸ் இப்படிலாம் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அட் the same time பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க ஃபீலிங்ஸ் வந்து ரொம்பவே இம்பார்ட்டன்ட். அவங்க அவங்களுக்கு அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுக்கலன்னா இப்போ இருக்கிற காலகட்டத்தில் இருக்கிற பெண்மணிகளாக இருக்கட்டும் இல்லை ஆண்களாக இருக்கட்டும் அப்படியே மூவ் ஆன் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க அப்படின்னு கூட சில பேர் வந்து சொல்கிறாங்க. பட் எனிவேஸ் இது வந்துட்டு கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்குது இந்த மாதிரி ஒரு Divorce கேஸு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.